Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கு வரும் வாத நோய் இருக்கு இல்லையா? வாத நோய் வாத நோய்னாக்கா சில பேர் கழுத்து முறுக்கிச்சு அப்படின்வாங்க. இப்படி திரும்பி பின்னாடி இப்படி பார்க்கும், திரும்ப முடியாது. சில கோழிங்க வந்து தீனி வச்சோம்னா தீனி குண்டானில் பாத்திரத்தை விட்டுட்டு தரையில் இப்படி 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 சைடில் வாய் போடும். அதே மாதிரி சில கோழிங்க வந்து நடக்க முடியாமல் என்ன பண்ணும், அது கா தலையை வந்து காலு கீழே இப்படி உள்ள விட்டுக்கும். இப்போ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க வந்து இந்த ஒரு சில விஷயத்தினால சேவல் கோழிகளுக்கு வரும், மனுஷனுக்கும் வரும். இருந்தாலும் சேவல் கோழிகளுக்கு வரும். சேவல் கோழிக்கு வந்துச்சுன்னா அது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கே தெரியாது அது என்ன ஆயிடுச்சு, எந்த பிரச்சனைன்ட்டு. அது இப்படி முறுக்கிட்டு இருக்கு. அது எப்போவுமே தலையை தீனி திங்கிற மாதிரி திங்கும். ஆனால் அதோடைய மூமெண்ட் வந்து அங்கே வராது, இப்படி சைடில் போகும். பார்த்துட்டு அதை பார்த்தா நமக்கு வந்து சிரிப்பாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி என்னடா ஒரு மாதிரி இருக்குது, காமெடி பண்ணுற பீஸ் மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க. அது அது அதனால அந்த மாதிரி சேவல் கோழிகளுக்கு ஏன் வருது அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். அப்படி வந்துடுச்சுன்னா அதை எப்படி குணப்படுத்தணுன்ற விஷயத்தையும் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க மட்டும் ஃபுல்லாக பாருங்கள், தேவைப்படாதவங்க போய் வேலையை பாருங்கள். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ் வந்து தேவை என்ன சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. கடைசியில் ஐயோ இது இதுவா அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது யாருக்கு தே எது தேவையோ அதுதான் அவங்க வந்து பார்க்கணும். தேவைப்படாத விஷயத்தில் போய் மூக்கை நுழைச்சி மூக்கை உடச்சிட்டு வரதை விட்டுட்டு தேவைப்படுற விஷயம் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே கைஸ், நம்ம வளர்க்குற கோழிகளை பார்த்தீங்கன்னா இந்த சில நேரம் வெயில் அதிகமாகிடுச்சு, சளி வர மாதிரி இருக்குது அப்படின்னும் போது இந்த இந்த ஃபால்ட் வரும். இல்லைனாக்கா ஏதாச்சும் நம்ம சண்டை பார்த்துட்டு எங்கேயாச்சும் அடி வாங்கியிருக்கு, இல்லை தலை மேலே வாங்கியிருக்கு, இல்லை எங்கேயா நரம்புல வாங்கிடுச்சுனாக்கா நாளடைவில் இருக்க இருக்க என்ன பண்ணும், அந்த வேலை, அதாவது அந்த அந்த நரம்பு வேலை செய்யாமல் அப்படியே மாறிடும், ஃபங்க்ஷன் ஆகிடும். அதாவது இப்போ ரெண்டு விரல் இருக்குது, இந்த விரலுக்கு நரம்பு போகிற நரம்பு வந்து வேலை செய்யலைன்னா இந்த நரம்பு தான் ஆடும், இந்த நரம்பு இப்படியே இருக்கும். அதே விஷயம் தான் அதில். அதனால என்ன பண்ணணும், நம்ம அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை நம்ம சண்டை பார்த்தாலும் சரி, சண்டை பார்த்தோன்னா அதுக்கு சரியான முறையில் ஃபுல்லாக ஷேக்காக, நான் போன வீடியோ சொல்லியிருக்கிறேன், அதே மாதிரி ஃபுல்லாக ஷேக்காக அடித்து மருந்து மாத்திரைலாம் கொடுத்துடணும். ஓகே, அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் ஒன்று சரி பண்ணணும். இல்லையா, இல்லை அப் அப்படிலாம் இல்லைண்ணே, சண்டைலாம் பார்க்கல, நார்மலாக தான் இருந்துச்சு, நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சு, திடீர்னு காலைல பார்த்தோன்னா கழுத்து மட்டும் இப்படி இழுத்துச்சு, பரதநாட்டியம் போடுற மாதிரி நிற்கிது, அப்புறமா பார்த்தீங்கன்னா கா காலு முறுக்கிச்சு, காலு முறுக்கின்னு ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவோம். இப்போ அதை மாதிரி இருக்கும்போது நம்ம தான் அதை பார்த்து பிடிச்சி அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று, சளி பிரச்சனை வந்து சளி அதிகமாகி மண்டை மேலே அந்த சளி கட்டியாகி நரம்பு மண்டலத்தை பாதித்து அதனால அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. இல்லைன்னா சில சீசனில் அப்படி இப்படி சூடு அதிகமாகி இருக்கும்போது சில வாயு அதிகமாகி சேவல் கோழிகளுக்கு ஏர் லாக் ஆகி அந்த மாதிரி வரும். சிலது நரம்பு தளர்ச்சி வரும். அப்போ நரம்பு தளர்ச்சி, வாதம், கழுத்து முறுக்கி, எதோ நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லாமே ஒன்று தான், விஷயம் ஒன்று தான், ஆனால் சொல்கிற விதம் தான் வேறு. இந்த மாதிரி வந்துடுச்சுனாக்கா நம்ம கண்டிப்பாக நம்ம அதை எப்படி சரி பண்ணுறது, இயற்கை முறையில் சரி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதிலே சில இங்கிலீஷ் மெடிசன் சொல்கிறேன். இதை நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற சேவலை கோழியோ கோழி குஞ்சுங்களோ விடைங்களோ கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஏன்னா இந்த வீடியோவை நமக்கு நண்பர்கள் போட்டிருந்தாங்க, நிறைய வீடியோஸ் வந்துச்சு. அதில் ஒன்று ரெண்டு என்கிட்ட இருக்குது, அதை மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன். போடுறத பாருங்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா சில பேருக்கு நம்ம சொல்கிற விஷயம் புரியாமல் இருந்தாலும் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓ ஓகே ஆமாம் அப்படின்ட்டு. ஏன்னா சில பேர் வந்து இப்போ ஊமை இருக்காங்க இல்லையா, ஊமை ஊமை பேசுகிறவங்க எப்படி ஃபோன் பேசுவாங்க? ஆப்போசிட் ஊமையாக இருக்காங்க, இங்கேயும் ஊமையாக இருக்காங்க, ரெண்டு பேரும் ஃபோன் எடுத்து பெ பெ பென்னாக்கா ரெண்டு பேருக்கும் புரியாது. அப்போ நேருக்கு நேர் இருந்து ஆக்ஷன் பண்ணால் தான் வந்து ஓகே, அதாவது வாய் அசைக்கிற விஷயத்தையும் கை அசைக்கிற விஷயத்தையும் வச்சு கண்டுபிடிச்சி ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து இந்த வீடியோவும் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை, எதனால் இந்த மாதிரி ஆயிருக்கு, என்ன நம்ம பண்ணணுன்றதை வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறமா நான் அதுக்கு தேவையான மருந்து சொல்கிறேன், பார்த்து என்ஜாய். வீடியோ அநேகமாக ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ இதே மாதிரி சேவல் கோழி இல்லை இதே மாதிரி வேறு டைப்பில் ஏதாச்சும் உங்கள்கிட்ட இதே மாதிரி நரம்பு பிரச்சனை வந்து இருக்குது, ஓகேவா, இருக்குது உங்கள்கிட்ட இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லையோ இல்லை எங்கேயோ இருக்குதுனாக்கா அது நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணும்னா இயற்கை மருத்துவம் தான், சிம்பிள் மருத்துவம் தான், நிறைய நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே சரியாயிடும். என்ன அப்படின்னு சொல்ல பாருங்க, இயற்கையிலேயே நம்மளை படைச்ச கடவுள் இருக்கான் இல்லையா, நம்மளை படைச்ச கடவுள் இயற்கையிலேயே நமக்கு ஓசரமே இந்த மாதிரி வியாதிலாம் வரும், இதை சரி பண்ணுறதுக்கு இந்த மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையிலேயே படைச்சிருக்கான். நான் ஒன்றும் உருவாக்கலை உண்டாக்கலை, நான் அந்த மெசேஜை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்கா ஒரு மரத்தை வளர்த்து இது வந்து வாத நாராயண கீரை, இது வந்து வாதம் உடல்ல ஏற்பட வாதம், மூச்சு பிடிப்பு, பக்கவாதம், அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான இது இயற்கை மருந்து மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு அவனே படைச்சிருக்கலாம். அப்போ அந்த வாத நாராயண கீரை பேர் தெரியலன்னா உங்களுக்கு இல்லை கூகுள் சர்ச் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நான் ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன், ஃபோட்டோ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வாத நாராயண கீரை, ஓகேவா, அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த வாத நாராயண கீரையை வந்து இப்போ ஒரு கோழி இருக்குன்னா, ஏன்னா அதிகமாக இந்த கோழிக்கு வராது, ஒரு கோழி இருக்குனாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு வாதநாராயண கீரையை வந்து பறிச்சிங்க. நல்லா, அதாவது பழுத்து போயிருக்கிறதுல ஒரு <clears throat> நல்லா இருக்கிற கீரையை பறிச்சிங்க. பறிச்சுக்கிட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மலை வேம்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். மலை வேம்பு, நாட்டு வேம்பு கிடையாது. மலை வேம்புன்னு மலையில போய் தேடணுமானா அப்படின்னு கிடையாது, நம்ம வீட்டாண்டியே நிறையா இருக்கும். அது பேர் தான் மலை வேம்பு. அது வந்து வேப்ப மரத்தை விட வேற மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட சேம் சேம் தான். ஓகேவா? அந்த மலை வேம்புலேருந்து ஒரு கைப்பிடி இல்லை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இலையை வந்து பறிச்சுக்கிங்க. ரெண்டாயிடுச்சுங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டை சுற்றி நிறைய செடி இருக்கும், சின்ன சின்னதாக. நிறைய பேர் இப்போ வீட்டிலலாம் வந்து ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட இல்லை வீட்டில் ஏதாவது சண்டை கிண்டை வந்துச்சுன்னா போயிட்டு தும்பச்செடியில் தூக்கு மாட்டு சாப்பிடான்னுவாங்க.
ஆனால் தும்பச்செடியில் போய் தூக்கு மாட்டிலாம் சாக முடியாது, ஏறி நிற்க முடியாது, நசுங்கிடும். அது வந்து இவ்வளோ பெருசாக ரவுண்டு தான் இருக்கும். அந்த வெள்ளை வெள்ளையாக பூ வந்து ஒரு மாதிரி இருக்கும், மா இலை மாதிரி சின்ன சின்னதாக. அதுவும் ஃபோட்டோ போகிற பாருங்க. இப்போ இந்த தும்பச்செடியுடைய இலை பூ எல்லாமே இருக்கு இல்லையா, அதையும் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பறிச்சிக்கிங்க. பறிச்சுக்கிட்டிங்கன்னா இது மூணுத்தையுமே வச்சு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா மைய சட்னி மாதிரி கணக்காக அ அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டிங்கனாக்கா அது கூடவே கொஞ்சம் மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் சுக்கு, இது மூணுமே வந்து அது கூட சேர்த்துங்க. கொஞ்சோண்டு கசகசா, கசகசானா சின்ன சின்னதாக ரவை மாதிரி பொடி பொடியாக இருக்கும். கொஞ்சோண்டு, அதாவது ஒரு ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்து கசகசையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மையாக அரைச்சிருங்க. நல்லா மையாக மெனக்கட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து சரி பண்ண முடியும், இல்லைன்னா போயிட வேண்டியதுதான். ஓகேவா? அப்போது இது நாலு ஐட்டமும் நல்லா நல்லா மையாக அரைச்சிக்கிங்க. அரைச்சிக்கிட்டிங்கனாக்கா ஃபுல்லாக நல்லா வந்து சட்னி மாதிரி ஆகிடும். சட்னி மாதிரி ஆயிடுச்சா, ஒரே ஒரு நிரோபின் விட்டமின் மாத்திரை இருக்கு இல்லையா, நரம்பு தளர்ச்சி உண்டான விட்டமின் மாத்திரை, அதையும் வந்து அது கூடவே சேர்த்து அரைச்சிக்கிங்க. அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா அரைச்சிக்கிட்டா செமி மேபி கேடாகும் வீணா போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரைச்சிக்கலன்னா கூட பரவாயில்ல, அந்த மாத்திரையும் வாங்கி வச்சுக்கிங்க. ஓகேவா? நீங்கள் அப்போது இது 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 ஓகே. இப்போ நீங்கள் வந்து இதை டெய்லியும் காலையில் ஒரு வாட்டி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, புரியுதுங்களா? இதை பாருங்க, இப்போ என் கை மொத்தம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ லெங்க்த் இருக்குது, ரெண்டு இன்ச்சு, அதாவது ரெண்டாவது விரல் வரைக்கும் கோடு வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு அந்த அந்த மருந்தை எடுத்து அப்படி உருட்டி அந்த சேவல் வாயிலையோ சேவலோ கோழியோ வாயில போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டு இந்த நெரோபின் மாத்திரை இருக்கு இல்லையா, சின்ன மாத்திரை இருக்கும், சின்ன மாத்திரை, அதில் ஒரு ஒரு மாத்திரை போட்டாலும் சரி, இல்லை பாதி மாத்திரை போட்டாலும் சரி, போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அதனால தீனி வந்து சாப்பிட முடியாது. அப்போ சாப்பிட முடியாது இருக்கிறதுனால நீங்கள் தான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கேவுரோ கம்போ வந்து வைக்காம ஏதாச்சும் மாவு ஐட்டம் இருக்கு இல்லையா, கோதுமை மாவோ இல்லை அரிசி மாவோ இல்லை தோசை மாவோ இல்லை ஏதாச்சும் மாவு இருக்கும், சோள மாவோ. இப்போ இது இது ரெண்டு மாவு கலந்துக்குங்க. உதாரணத்துக்கு ஒரு அரிசி மாவு இருக்குது, கோதுமை மாவு இருக்குது, ரெண்டுத்தையும் கலந்துக்குங்க. கொஞ்சோண்டு கலந்துக்கிட்டு ஒரு உண்டையாக உருட்டி உள்ளே தள்ளி விட்டுருங்க. இல்லையா உங்கள்கிட்ட சோறு இருக்குதா, சோறு இருந்தாக்கா சோறில் லைட்டாக மஞ்சத்தூளை போட்டு அதை கொஞ்சோண்டு அதுங்களுக்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு அதுக்கு தேவையான அளவுக்கு ஊட்டி விட்டுருங்க. ஊட்டி விட்டுட்டு தண்ணி மட்டும் வச்சுருங்க. தண்ணி மட்டும் வச்சுட்டு, தண்ணி குடிக்க முடியாதனால இருந்தாலும் தண்ணி மட்டும் வச்சுருங்க. வச்சு ஒரு கூண்டில் போட்டுருங்க. வெளியில் விடாதீங்க. வெளியில் விட்டீங்கன்னா அது இங்கே போகும் அங்கே போகும் எங்கே போகும்னு தெரியாது, அப்புறம் ஏதாவது ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரு வாடியில் கூண்டில் போட்டிங்கன்னா பேசாமல் இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு முன்னாடியே இதே சேம் ட்ரீட்மெண்ட்டை இன்னொரு வாட்டி பண்ணுங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா காலையே வந்து நாளடைவில் நாளடைவில் குணமாயிடும். இப்போ நீங்கள் காலையில் போட்டுட்டு சாயங்காலமே சரியாகலண்ணே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு மருந்தும் சரி உடனே எல்லாம் குணமாகாது. கொஞ்சமாக கொஞ்சமாக அது நம்ம உடம்புல போகணும், நம்ம உடம்புல அது வேலை செய்யணும். அப்புறமா கொஞ்சமாக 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 தான் வந்து குணமாகும். புரியுதுங்களா? மேபி நீங்கள் மூணு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், பத்து நாள் ஆகலாம். நமக்கு நல்ல சேவல் கோழியை காப்பாற்றணும் அப்படின்னா மெனக்கட்டாக தான் வந்து சரி பண்ண முடியும். சும்மா நச்சுக்கும் வீடியோ பார்த்தேன், போட்டேன் சரியாகல அப்படின்ட்டு வந்து நினைக்கக்கூடாது. மெனக்கட்டால் தான் ஒரு ஒரு குறைஞ்சது நீங்கள் ஒரு வாரமாச்சு போடணும். ஏன்னா நரம்பு தளர்ச்சி சேவலை சரி பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. அதனால் நீங்கள் இதை இதை கண்டினியூ பண்ணிங்கனாக்கா அழகாக நீங்கள் வந்து குணப்படுத்திடலாம். புரியுதுங்களா? மற்றபடி இல்லை நான் இது இது போட்டும் இது போட்டு கொஞ்சம் தான் சரியாச்சு அப்படின்னாக்கா நிரோபின் மாத்திரை போகிறீங்க இல்லையா, அதே இடத்துல ஊசியாக இருக்குது. ஊசியை வாங்கி ஒரு அரை எம்எல் தொடையில் போட்டு விட்டிங்கன்னா போதும். அந்த பி டுவெல்னு சொல்லிட்டு ஒரு ஊசி இருக்குது, அதையும் வந்து ஒரு அரை எம்எல் ஒரு தொடையில், அதாவது இது ஒரு நாளைக்கு அது ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நரம்பு தளர்ச்சி, கழுத்து வாதம், முறுக்கு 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 கழுத்து முறுக்கு இந்த மாதிரி இருக்கிற சேவல் கோழிகளை சூப்பராக குணப்படுத்தி அழகாக வச்சுக்கலாம். ஓகே, சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னாக்கா பாதி பார்த்துட்டு அண்ணன் புரியல என்ன தெளிவாக சொல்லுன்னு கேட்காதீங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரிஞ்சிடும். ஏன்னா சில பேர் வந்து இப்போ ஒரு ரைட்டில் எதிர இருப்பார், ரைட்டில் லெஃப்டில் எதிர இருப்பாங்க. இப்போ அவங்கள்ட்ட நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா இப்போ இப்படி திங்க் பண்ண வேண்டிய விஷயத்த சில பேர் இப்படி திங்க் பண்ணி இங்கே தான் வருவாங்க, இப்படி திங்க் பண்ணி இங்கே தான் வருவாங்க. மேட்ரு ஒன்று தான் இருக்கும், ஆனால் கேட்குற விதம் புரிஞ்சுக்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? நான் என்னுடைய ஸ்டைலில் சொல்லிட்டேன். இது நீங்கள் புரிஞ்சுக்கிறது உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் எப்படி வேணும் புரிஞ்சுக்கிங்க. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி பழங்கால நிறைய இயற்கை மருத்துவம் நிறைய இருக்குது நம்மகிட்ட, போட்டு விட்றேன். பார்த்து என்ஜாய் பண்ணி உங்கள்கிட்ட இருக்க சேவல் கோழிகளை சரி பண்ணிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.